அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சரி, ஓகே துல்கிஃபில், ஒன்று நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இந்த ஆடு இருக்கா இல்லையா நம்ம முன்னாடி?
ஆமா.
நம்ம எல்லாருமே வந்து இந்த உலகத்தில் வந்து மூத்தாயிடுவோம், கரெக்டா?
ஆமா.
அல்லாஹ் திருமறையில வந்து நம்ம எல்லாரும் மூத்தாயிடுவோம்னு சொல்றானா?
ஆமா.
நாளைக்கு மூத்தானதுக்கு அப்புறம் என்ன ஆகும்?
நாளைக்கு மௌத்தானதுக்கு அப்புறம் நம்ம மறுமை இல்லை, மறுமை நாளுக்கு போயிடுவோம்.
மறுமை நாளுக்கு வந்துருவோம். சரியா? சரியான பதில் சொல்லியிருக்கேன். நாளைக்கு மறுமை நாள்ல நம்ம எல்லாருமே அல்லாஹ் திருப்பி உயிர்ப்பிக்கிறான்.
ஆமா.
எல்லாரையும் திருப்பி எழுப்புவானா?
ஆமா.
நம்ம எல்லாரையும் எழுப்புற மாதிரி இந்த ஆடை எழுப்புவானா மாட்டானா?
எழுப்புவோம்.
எழுப்புவான். எழுப்பி என்ன பண்ணுவான்?
எழுப்பி அதுக்கு
தெரியலையா?
தெரியல.
சரி, ஓகே, இன்ஷால்லா நான் சொல்றேன். இந்த ஆடு ரூபத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருப்போம். நம்ம எல்லாருமே ஒரு நாள் மரணிக்கிறோம். மரணிச்ச பிறகு திருப்பி அல்லாஹ் வந்து நம்ம எல்லாரையும் எழுப்புறோம். எழுப்பி வந்து நமக்கு இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை வச்சு சொர்க்கம் நரகத்தை தரான். அதே மாதிரி இந்த மாதிரி உயிரினங்கள் இருக்கா இல்லையா? அதாவது ஆடா இருந்தாலும் சரி, மாடா இருந்தாலும் சரி, ஒட்டகமா இருந்தாலும் சரி, கோழியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயத்துக்கு சொர்க்கம் நரகம் இருக்கான்னு கேட்டா இல்லை.
ஆமா.
மனிதர்கள் ஜின்களுக்கு மட்டும்தான் சொர்க்கம் நரகம் இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஆடுகள் எல்லாம் என்ன பண்ணுவானா அல்லாஹ் நாளை மறுமையில எல்லாத்தையும் ஒண்ணா எழுப்புவானா. எழுப்பி இந்த ஆடு வந்து ஏதோ ஒரு ஆடால ஏதாவது ஒரு அடிபட்டிருக்கலாம், ஒரு ஆடு வந்து இதை முட்டி இருக்கலாம், ஒரு ஆடு வந்து இதோட உடம்பை ஏதாவது சேதப்படுத்திருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துருந்துச்சுன்னா அல்லாஹ் அந்த இடத்துல ஒரு ஆடை விட்டு இன்னொரு ஆடை பழி தீர்க்க வைப்பான். இப்ப இந்த ஆடு இருக்கா இல்லையா, இது ஒரு ஆடு வந்து சம்பந்தமே இல்லாம தேவையே இல்லாம வந்து அடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஆடை வச்சு அதை அடிக்கடி அல்லாஹ் பழி தீர்ப்பான். பழி தீர்ப்பான்ற செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு விலங்குனா இருந்தாலும் அதுக்கு கூட அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டான். புரியுதா? அதாவது இதை வந்து ஒருத்தவங்க வந்து அடிச்சிட்டாங்கன்னா அது ஒரு அநீதி தானே அதுக்கு, அதற்கான பழியை நாளை அல்லாஹ் மறுமையில தீர்ப்பான் அப்படின்ற செய்தியை அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதனால இந்த செய்தியை நம்ம மூலியமா மக்களுக்கு எல்லாருக்கும் எத்தி வைக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன தாவா பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நாளை மறுமையில சொர்க்கவாசிகள் இருப்பாங்க, நரகவாசிகள் இருப்பாங்க. சரியா? ரெண்டு பேருக்கும் இதே மாதிரி இது ஒரு ஆடா இருக்கா இல்லையா, இந்த மாதிரி ஒரு உருவத்துல ஒண்ணு எடுத்துட்டு வரப்படும். ஒரு மலக்கு கையில எடுத்துட்டு வருவார் இதை புடிச்சுக்கிட்டு. அதை வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அறிந்து வைத்திருப்பாங்க. என்ன தெரியுமா அது? என்னது தெரியாதா? அதுதான் மவுத். மவுத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு மலக்குமார் இந்த மாதிரி ஒரு மிருக ரூபத்துல கையில கூட்டிட்டு வருவார். கூட்டிட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் என்ன தெரியுமா சொல்லுவாரு? இதுதான் நீங்க இந்த உலகத்துல பயந்து விரண்டு ஓடி செஞ்சீங்களா இல்லையா, அந்த மரணம் இதுதான். இன்னைக்கு இந்த இடத்துல என்ன தெரியுமா செய்ய போறோம், இந்த மரணத்திற்கே மரணம் தர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த ஆடோ அந்த விலங்கு கொல்லப்படும். அப்ப என்ன தெரியுமா சொல்லப்படும்? சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பாங்க, நரகவாசிகள்
நரகத்துல நம்ம
நிரந்தரமா இருப்பாங்க அப்படின்னு அங்க சொல்லப்படும். ஒரு மௌத்தை இந்த ரூபத்துல அல்லாஹ் எடுத்துட்டு வருவான் நாளை மறுமையில அப்படின்ற செய்தி நம்மளால பார்க்க முடியுது. இன்ஷா அல்லாஹ் இது அனைத்தும் தெரிஞ்ச மக்களை நம்ம இருக்கணும். சரியா? அஃபலா ததக்கருன்.
சிந்திக்க மாட்டீங்களா?